நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே வரும். சிம்மம் ராசி உங்கள் ராசிநாதன் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் தலைக்கு மேலே வெள்ளம் போனால் சான் என்ன முழம் என்ன என்ற மனநிலையில் தொழிலை நடத்துவீர்கள். கட்டிய மனைவியிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் பெட்டியை தூக்கி கொண்டு பிறந்த வீட்டிற்கு சென்று விடுவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். சந்திரனின் சஞ்சாரம் நல்ல பலன்களையே கொடுப்பார். சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். ஆடல் பாடல் போன்ற விருப்பமான நிகழ்ச்சிகளில் மனம் ஈடுபட்டு இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள். செவ்வாய் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் கடிதத்தின் மூலமாக வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் இப்பொழுது வந்து சேரும். உங்களை கவிழ்க்க நினைத்த விரோதிகள் அதில் வெற்றி பெறாமல் கவலையில் ஆழ்ந்து போவார்கள். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பொருள் வரவு உண்டாகும். புதன் 8ஆம் வீட்டில் இருப்பதால் என்னத்தான் தைரியசாலியாக இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு கவலை அரித்து கொண்டே இருக்கும். பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு செய்யும் சந்தர்ப்பம் உண்டாகும். குரு 10ஆம் இடத்தில் இருப்பதால் நல்ல நண்பர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். உறவினர்கள் உள்குத்து வேலை செய்யாதீர்கள். சுக்கிரன் 9ஆம் இடத்தில் இருப்பதால் அரசாங்க அதிகாரிகள் ஆதரவுடன் நடந்து கொள்வார்கள். தனியார் துறை ஊழியர்கள் உழைப்புக்கேற்ற சன்மானம் பெறுவீர்கள். சனி 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் திருமணம் ஆகவில்லையே என்ற கவலையில் கவிழ்ந்து படுத்து இருந்தவர்களுக்கு மன வாழ்க்கை அமைந்து மன மகிழ்ச்சி உண்டாகும். கேது 8ஆம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வு தோன்றும். கேது 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்படுவீர்கள். 6, 7, 8ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் மிகவும் கவனத்துடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவில் ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.